தொழில்னு வரும்போது ஜாதி பார்க்கறது இல்லை. பல இடங்கள்ல பட்டியலின மக்களுக்கு பெரும்பான்மை சமூகம் தொழிலில் வளர்றதுக்கு உதவி பண்ணுதுங்க. நாங்கள் ஆரம்ப காலத்தில் பார்த்தபோது 20-25 வருஷத்துக்கு முன்னால் சங்ககிரியில் ஒரு பெரிய லாரி டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டருங்க. சங்ககிரியில் உங்களுக்கு தெரியும், அவங்கவுங்க 200 லாரி 300 லாரியெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆமா.
படிப்பு ரொம்ப குறைவாக இருக்குங்க. அப்போ வந்து ஆல் இண்டியா மோட்டார் அசோசியேஷனுடைய தலைவராக செங்கோடன் இருந்தார். 200 லாரிக்கு மேலே வச்சுருந்தார்.
அவர் என்ன படிச்சிருந்தார் சார்?
அவர் ரெண்டாவது என்ன படிச்சார். நாங்கள் அவரை பேட்டி கண்டோங்க. அதில் சங்ககிரியில் ஒருத்தர், அவர் வந்து நிறையா லாரி வச்சுருந்தார். அவர்கிட்ட ரொம்ப நாளாக வேலை பார்த்த ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்காக லாரி வாங்கி கொடுத்து முதல் லாரிக்கு பாதி பணம் அவரே போடுறாரு, மீதி பாதிக்கு கேரண்டி போடுறாரு. அதனால் அவர் ஆரம்பிக்கிறவர் பணம் போட வேண்டியதில்லை.
ஆ, ஆ.
அப்படி பண்ணி அவர் அவங்கள தொழிலில் முன்னேற்றினார். இது பல இடங்களில் பார்த்துருக்குறாங்க. தெற்கு மாவட்டங்களில் குறிப்பாக கோவில்பட்டியில் இந்த தேவேந்திர குல வெள்ளாளர் சமூகத்தினர் நிறைய பேர் தொழிலில் ஈடுபட்டு இருந்தாங்க.
ம், ம்.
அதனால் தொழில்னு வரும்போதுங்க சமூகங்கள் வந்து பிரிவினை எல்லாம் பார்க்கறது இல்லை. அது ஒரு பெரிய சமூகமாகத்தான் இணைஞ்சு செயல்படுகிறது. ஆக நம்ம தொழில்கள் அப்படிங்கிறது மிக வித்தியாசமானது. இது கலாச்சாரம் சார்ந்தது, குடும்பங்களால் சமூகங்களால் நடத்தப்படக்கூடிய தொழில்களாகத்தான் இருக்கு.